ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கோவிலுக்கு, குலதெய்வ கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. வாங்க அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் வந்து எங்களோட சாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. ஹாய் சொல்ல ஆராதனா.
ஏய்
ஹாய். பெட்ரோல் பங்க்கில் நிற்கிறோம். ஆராதனா தண்ணி குடிக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க, திரும்ப போங்க, திரும்ப போங்க. சுகாஷ் ஃபோனில் மூழ்கி இருக்காத.
யாரு போனவன் நோண்டிட்டு இருக்க சாமி.
என்ன?
பவுட்ரு பாரு எப்படி அடிச்சிருக்குதுன்னு, எவ்வளவுன்னு.
அதே அடிச்சிச்சா?
கோவிலில் போய் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு போயிட்டுருக்குறோம்.
ஆமாங்க நண்பர்களே.
போகிற வழியில் ஒரு கிளிப்பு குடிச்சிட்டியா? ஃப்ரெண்ட்ஸ், பழம் வாங்குறதுக்காக கோ கடைக்கு போனால் ஆராதனா பாருங்க. பேண்டேஜ் இருந்தால் வாங்கிட்டு வராங்களாம் கம்முனு.
திங்கிற வாங்கிட்டு
ஆராதனா இந்த செப்பலையே போட்டு வந்துருச்சா? அட பாவத்தை. ஆராதனாக்கு ஒரு செப்பல் வாங்கணும். மேடம் எங்கே போனாலும் இறங்கிடுவாங்க கடைனா. என்னாச்சு சுகாஸ்? காட்டு, கையை காட்டு. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு மாதிரி ஒன்று கதவுல வச்சு கட்டாக இருக்குது.
வரமாதான்.
ஆராதனாவே நீ சொல்லாத.
ஆமா,
தெரியாம ஆராதனா கதவை சாத்திட்டு நீ கையை வச்சுட்ட.
இல்ல நான் தெரியாம கழிச்சுட்டு அது
வேணும்னே சாத்திச்சா?
ம்
ஏய் பொய் சொல்லாத. தெரியாம நடந்ததுங்க. காலையில கையில புண்ணு, அதுக்கு பேண்டேஜ் வாங்கி விட்டோம். ஏன் சுகாஸ்? ம், பயங்கரமா வலிச்சிருக்குமே.
எரிஞ்சிச்சு பயங்கரமா எரியுது.
கம்முனே இருக்கிறது இல்லை. அப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இப்படியே தான். ஆ சொல்லு. இன்னும் கடைக்கு போனீங்களும் ஆளக்கான. எங்க சுகாஸ்?
காஃபிக்கு முட்டாய் விண்டர்ஸ் ஒண்ணுமே வர மாட்டேங்கிறாங்க.
ஏன் காஃபி வாங்கிட்டாங்களா?
ஆ ம்
பார்த்து கிராஸ் பண்ண சொல்லு.
என்னத்துக்கு?
ஏன்
ஆமா,
பார்த்து கிராஸ் பண்ண சொல்லுன்னா சரின்னு சொல்ல. என்னத்துக்குங்கிற என்னத்துக்கு சொல்லுவாங்க சொல்லு.
என்னத்துக்கு?
கையை உள்ள வை, மறுபடியும் அங்கேயே வச்சுட்டு இருக்கிற கைய.
அந்த ஒயிட் பாடி, இந்த
இது முடிய நல்லா
ஒயிட் பாடி இல்ல பெயிண்ட் ஊத்தி கலர் பண்ணலாமா?
முடிய நல்லா ஒதுக்குனா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஐயோ,
அப்பா
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து டீ கடைக்கு வந்து வந்தாச்சு.
சாப்பிட்டோன்னா அந்த அந்த ஹோட்டல்
அந்த பிரியாணி சாப்பிட
ஏன்
கடையே இல்லை, டீ கடை இன்னைக்கு முடிஞ்சுதாம்மா. முடிச்சிட்டாங்களாம்மா இன்னைக்கு? இல்லையம்மா, கோயில் போறாங்களாம்மா.
ரசம்பாரு டீ கடை.
டீ கடையவே சாத்திட்டு போகணும் கோவிலுக்கு.
ம் டீ டீ கடையவே பூட்டிட்டு கோயிலுக்கு போறாங்க.
இல்லை அமாவாசைங்கனால இருக்குது.
இப்பதான் டீ கடை திறந்து வச்சிருக்காங்க.
டீ குடிக்கிறக்கோ நம்மளுக்கு ஒரு இது இல்லை.
யோகம் இல்லைங்க, எங்க போனாலும் டீ டீ கடைக்காரர் சாத்திட்டு கோயிலுக்கு போறாங்க. ஆமா, கூடுதுறை
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, கூடுதுறையில பயங்கரமான கூட்டம்.
இதை வரலான்னு இருந்தோம்.
அந்த சைடு இன்னும் பின்னாடி வாக்கணும் காரு.
காரு இடமில்லாத கார் நிக்குது.
ம்
போவாங்க
இன்னைக்கு மகாலய அமாவாசை, புரட்டாசி அமாவாசைங்கனால எல்லாம் முன்னோர்களுக்கு வந்து செஞ்சிருப்பாங்க.
சங்கமேஸ்வரர் இது அங்க பாரு, பட்டாய கிளப்பிட்டு வராங்க கூட்டத்தாங்க பாரு.
ஈஸ்வரன் கோயில்.
ம் இதுக்கு முன்னாடி கூட்டமா இருந்துச்சு. அதெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வராங்க. நாங்க இப்பதான் கிளம்புறோம். அது இந்த ஆடி அமாவாசை எப்ப வந்துட்டோம்னா
அங்க பாரு, அகத்திக்கீரை வாங்கிட்டு போது ஒரு ஆளு. நாம அகத்திக்கீரை வாங்கி போய் கொடுத்தாலே ரொம்ப நல்லது.
ம் அகத்திக்கீரை அங்க வித்திருப்பாங்க.
வாங்கிட்டு போய் ஆளுக்கு ஒரு கொத்து மாட்டு கொடுத்துடலாம்.
கூட்டத்தை பாரு, அங்க பாரு. எங்க அப்பா அப்ப கோவில் எவ்வளவு கூட்டமா இருக்கு.
தேரு
ஏமா
இங்க பாரு, தேர பாரு.
எங்க
யாருமே
கம்முனு
நான்
வெயில் பாரு அதிகமா இருக்கு. டூ வீலர் நினைச்சா தலை சுத்துதுல. டூ வீலர் இப்ப நினைச்சா தலை சுத்துதுல. ஐயோ, இப்படியேதான் சுகாஷ் தூக்கிட்டு கூட்டிட்டு.
அங்க பாரு, பைக்கு எல்லாம் சந்து வந்தெல்லாம் நெரிசல், அவ்வளவு நெரிசல்.
ம்
சந்து வந்தெல்லாம் பைக்கு பாரு, போலீஸ் பாரு, போலீஸ்.
குலதெய்வ கோவிலுக்கு போனா ரொம்ப நல்லது. பக்கமா இருக்கிறாங்க.
அகத்திக்கீரை வாங்கி அகத்திக்கீரை வாங்கி கொடுக்க சொல்லி இன்னைக்கு மாட்டுக்கு ரொம்ப நல்லது.
ம் அகத்திக்கீரை வாங்கி பசுமாட்டு கொடுங்க. ம்
அதனால இன்னைக்கு மிஸ் பண்ணாம எல்லாரும் அகத்திக்கீரை வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. எல்லா எல்லா கெடுதல் இருந்தாலும் விலகி போயிருமாமா.
நம்ம மாட்டுக்கே போய் வாங்கி
சாமியே சொ சொல்லிருக்கு.
இதுதான் இந்த ஈரோடு
வண்டி போய் ஓட்டுறோம்.
பயங்கர கூட்டம்.
இங்க போட்டு
ஈரோடா?
ஈரோடு இல்ல,
ஈரோடு இல்ல சாமி, இது
பவானி கூடுதுறை.
இல்ல, ஈரோட்ல
கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்குதா?
ஈரோடு மாதிரி அவ்வளவு நெரிசல்.
இங்க எப்பவும் கூட்டமா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு ரொம்ப கூட்டம்.
இன்னைக்கு இந்த சாமி கும்பிட்றதுக்குன்னே வந்துக்கிறாங்க.
கோவில்ல நினைச்சு பாரு.
ஐயோ, உள்ள பட்டையா இருக்கு. போவே முடியல,
நாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு.
எனக்கு போறக்கே வழி இல்லாம.
நல்லா வாங்கிட்டு என் பர்ஸு இங்கே எட்டு வேலை.
ஒரு டம்ளரும் இல்லை சாமிக்கு தீர்த்தம் பிடிக்கிறதுக்கு.
இங்கே பாருங்க, நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே பூஜை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. எப்போவுமே அன்னதானம் போட்டு மூணு மணி வரைக்கும் இருப்பாங்க கோவிலில். இந்த டைம் அன்னதானம் போடலையாட்டுருக்கு, அதனால சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க.
எல்லாம் இந்த இது ஏதோ இது ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறது.
பாருங்க, எல்லா பூஜையும் முடிச்சிட்டாங்க. கருப்பராயனுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக
இந்த புள்ள கவி குடிச்சது ஒரு அலாச அலாசிட்டு வந்துடுறேன்.
பூஜை வன் பூஜை பண்ணிட்டாங்க.
பார்த்து
நாம் எப்போவுமே இந்த திருமஞ்சன பொடி சந்தன குங்குமம் மறந்துட்டே வந்துடுறோம்.
விநாயகர் பெருமானே விநாயகர் பூ வச்சிங்களா தம்பி?
ஃபஸ்ட்டு கீழே எல்லாம் சீல் அந்த இதெல்லாம் கீழே சாமி பாருங்க. அப்போ கீழே சொல்லிட்டு
தப்பதா
தொட்டு அவன் தொட்டு கும்பிட சொல்லுங்க.
குன்னுராச்சு தப்பதாமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாமி திருப்தியாக கும்பிட்டாச்சு. குலதெய்வ குலதெய்வ கோவில் தரிசனம் சிறப்பாக முடிஞ்சு. ஏமா?
ஆமாங்க, நல்லா இருக்குது, சூப்பராக. அவங்க இருக்கிற போது நான் வந்து சாமிக்கு பூசை மணி அடித்து பூசை பண்ணுற போது பார்க்குற யோகம் இல்லை. எப்போ வந்தாலும் இப்படியே கிடக்குது.
ம் ம்
சரி, நாம் தாயை பார்த்தோமா அதே போதும்.
ம் ம் திருப்தியாக கும்பிட்டாச்சு. அடுத்தது வந்து பெரியாண்டிச்சியம்மன் கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து அங்கே போய் கும்பிடாம போகிறதில்ல.
ம் சரி போய் ம் நான் கும்பிட்டு வை, அங்கே வீட்டுக்கு கொண்டு போய்க்கலாம், வீட்டுக்கு கொண்டு போய்க்கலாம் சாமி.
அங்கே கண்டிப்பாக இந்நேரத்துக்கு கூட்டமாக இருக்கும். அங்கே கூட்டமாக தான் இருக்கும்.
ம் சரி சரி, ம் மூடி வை, மூடி வை.
ஓகே, போகலாமா? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக முடிஞ்சு.
ம்
நீங்களாம் குலதெய்வ கோவிலுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
முருகா தாய், நீ எந்திரிச்சு வரதான் கும்பிடணும்.
உங்கள் குலதெய்வ கோவிலால் என் என்ன சாமி, அதாவது கடவுள் பேர் என்ன, எந்த ஊர் அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா?
ஆமாம்
நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்களுக்கு வந்து பச்சை நாயகி அம்மன் கோவில் எடப்பாடி, கொளப்பலூர்லேயும் பச்சை நாயகி அம்மன் கோயில் இருக்குது.
ஆமாம், சிறுவலூரில் இருக்குது, உள்ளூருக்குள்ளேயும் ஒரு பச்சையாத்தா இருக்குது, பக்கத்துலேயும் வீட்டுக்கு பக்கத்துலேயும் பச்சையாத்தா.
ஆமாம், நிறையா பக்கம் இருக்குது. உங்கள் குலதெய்வம் என்னன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். எந்த ஊருன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய்.
அங்க பத்துல போட்டா படு.
போகலாமா வீட்டுக்கு?
ம் போகலாம் போகலாம்.
அங்கே பார்த்துட்டு இருக்கிற, இங்கே போட்டாவே பாரு.
அதுல எல்லாம் வேக்கானமா சொல்லுவேன், அங்கே வாரு இங்கே வாரு.
ஆராதனா பாய் சொல்ல ஆராதனா. பாய் சுகாஸ்,
பாய்.
தெய்வமே எல்லாம் சப்ஸ்கிரைபருக்கு எந்த குறையும் இல்லாத வச்சிருக்கோன்னு பச்சைநாயகி சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் காப்பாத்து.
சுகாஸ் பாய். கொஞ்சம் மனசு வச்சு பாய் சொல்லுங்க. ஐயோ பயமாக்குது.